தனியே பறையர் இயக்கங்கள் இருக்கின்றன. ஏன் திருமாவளவன் பறையர் இயக்கத்தை நடத்தக்கூடாது? அல்லது ஏன் பறையர் இயக்கங்களில் சேரக்கூடாது? ஏன் பறையர் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடாது? ஏன் பறையர் அரசியலை பேசக்கூடாது? இந்த கேள்விகள் இயல்பாக எழும். இப்படி பேசுவதை தவறு என்று நான் சொல்லவில்லை, குற்றம் என்று சொல்லவில்லை. அடிப்படையில் புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கை என்பது சாதி ஒழிப்புதான், சாதி ஒழிப்புதான். சாதியை ஒழிக்கிற நாம் அதற்கான களத்தை கட்டமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கு முன் நிபந்தனையாக பறையர் என்ற பெயரை சொல்லுவதன் மூலம் இந்த சமூகத்தை ஒருங்கிணைத்து விட முடியும் என்று நம்புவது தவறல்ல. ஆனால் அதுவே ஒரு சாதியவாதமாக வளரும். அதை எப்படி நாம் தடுப்போம்? ஒரு சாதியவாதம் என்னவாக மாறும் என்றால் பிற சாதி மீதான வெறுப்பாக அது மாறும். செக்டேரியனிசம், அதுதான் செக்டேரியனிசம். சாதியவாதம் என்பது செக்டேரியனிசம், மதவாதம் என்பது செக்டேரியனிசம். நான் இந்து என்று சொல்லுகிற போது அவன் கிறிஸ்தவன் என்று அடையாளப்படுத்துவதோடு பிறகு கிறிஸ்தவன் இஸ்லாமியர் என்கிற வெறுப்பு அரசியல் தலை தூக்குகிறது.